ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா மாங்காட்டுக்கு வந்திருக்கோங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க. Mangadu அம்மன் கோயில் பேக் சைடில் ஒரு 1 கிலோமீட்டர் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஒரு சவுத் ஃபேஸிங் கொண்ட வீடு தாங்க. 770 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1450 square feet building, 84 lakhs வருங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு எலிவேஷன் கொண்ட ஒரு வீடு தாங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்டான ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து பாருங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நல்லா அழகான ஒரு எஸ்எஸ்ல கேட் பண்ணியிருக்கோங்க. கேட்டை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங் ஒரு டீசென்ட் சைஸில் கார் பார்க்கிங் இருக்குது. இங்கே பாருங்க, எலிவேஷன் டைல்ஸ் எவ்வளோ அழகாக வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. இந்த சைடில் வந்து 3 ஃபீட்டுக்கு செட் பேக் இருக்குது. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு safety gate, main first quality டீக்கில் அழகாக பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் உங்களுக்கு வந்து ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 16ன்ற சைஸில் ஹாலு. இங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு டைனிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஒரு 9க்கு ஒரு 11ன்ற சைஸில் டைனிங் ஏரியா. இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூம் கபோர்டும் அழகாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு உண்டான எல்லா ப்ரொவிஷனும் இங்கே வச்சுக்கலாம். இது ஒரு ஓப்பன் கிச்சன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு 9க்கு ஒரு 11ன்ற சைஸில் எல் டைப்பில் counter top, spice rack, shelf, loft எல்லாமே வந்து அழகாக வந்து ஃபர்னிஷ் பண்ணி சூப்பராகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. வாங்க போயிட்டு நம்ம மாடல் இது காமன் பெட்ரூம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட் இருக்குங்க. டாய்லெட்டோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6க்கு 4ன்ற சைஸில் இருக்குது. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர் நல்ல அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 6க்கு ஒரு 7ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து பெட்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க 2 பெட்ரூம் பார்த்துடலாம். ஸ்டெப்ஸ் ஃபுல்லாகவே வந்து கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. எஸ்எஸ்ல வந்து சைடில் ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன ஹால் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு 10க்கு 12ன்ற சைஸில் இந்த ஹால் ஏரியா இருக்குங்க. அது தாண்டிங்கன்னா இங்கே வந்து ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு அழகான லேட்டஸ்ட் டிசைனில் ப்ரெஸ் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வுட்டில் பண்ணியிருக்காங்க. லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 15ன்ற மாதிரி இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. அட்டாச்சு ரெஸ்ட் ரூமு ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமும் நல்லா அழகாக இருக்குங்க. வாங்க போயிட்டு நம்ம இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் அந்த தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட டோரும் நல்லா அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஒரு 12க்கு 12ன்ற சைஸில் பெட்ரூம் இருக்குங்க. இதில் வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இதுல இருந்து வந்தீங்கன்னா இது ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4க்கு 6ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இது ரோட் சைட் பால்கனி. ஒரு 3க்கு ஒரு 8ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமும் நல்லா பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரிய வராதுங்க. 770 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1450 square feet building. Rate வந்து பார்த்தீங்கன்னா 84 lakhs, south facing, Mangadu கோயிலேருந்து 1 kilometre வருங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து சந்திக்கிறேன். Tata, see you, bye.